DUEL DAILY NEWS சேனலுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன ஒரு சிறப்பான திருமண வரவேற்பு விழாவை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமண வரவேற்பு நிகழ்வு யார் யாருக்கு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஜனனி அக்காவுக்கும் மாமா ராகேஷ் அவங்களுக்கும் தான் இந்த விழா வந்து நடைபெற்றது. இந்த சிறப்பான நிகழ்வு சென்னை சோழிங்கநல்லூரில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவிற்கு நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த திருமண வரவேற்பு நிகழ்வில் அலாய்ஸ் குடும்பத்தில் அனைவருமே வந்து குடும்பமாக வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. இதில் நாங்களும் கலந்துக்கிட்டோம். இந்த அலாய்ஸ் குடும்பத்தார்கள் குடும்பத்தோடு வந்து இந்த வரவேற்பு நிகழ்வில் கலந்துக்கிட்டதில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு வரைக்கும் தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி அலோசியஸ் பள்ளியில் படித்த மாணவர்கள் எல்லாருமே பல மாவட்டங்களில், பல ஊர்களில், பல வேலைகளில் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் திருவண்ணாமலையில் வேலை பார்த்து வந்த வழக்கறிஞர் அருமை குமரன் மாமா அவர்கள் வந்து பழைய மாணவர்கள்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு குழுவை உருவாக்க நினச்சாரு. இந்த குழுவில் மையப்புள்ளி சதீஸ்வரன் மாமா, ஆய்வாளர் சுரேஷ் மாமா, தொழிலதிபர் ராமமூர்த்தி மாமா, அதுக்கப்புறம் வாத்தியார் ஜஸ்டின் மாமா இவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கி மற்ற நண்பர்கள்லாம் இணைக்கணும்னு சொல்லி அனைவரையும் தேடி கண்டுபிடிச்சி அவர்களுடைய அலைபேசி எண் வாங்கி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு சந்திப்பு நிகழ்வு வந்து நடைபெறுத்தினாங்க. அந்த சந்திப்பு நிகழ்வு கொடைக்கானலில் ஏற்பட்டுச்சு. கொடைக்கானலில் சந்தித்த அனைத்து நண்பர்களுமே வந்து ஒரு குரூப் ஆரம்பிங்கன்னு சொல்லி அலாய் ஸ்கூல் மேட்ஸ்ன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்தாங்க. அந்த குழுவின் மூலமாக வந்து அலாய் ஸ்கூல் மேட்ஸுன்றதே ஒரு குடும்பம் மாதிரி வச்சு இந்த அலாய்ஸ் குடும்பத்தில் யாருக்கு பண உதவி, படிப்பு உதவி, என்ன உதவினாலும் ஒரு குடும்பம் மாதிரி மருத்துவ உதவி அப்படின்னு சொல்லி அனைவருமே ஒரு நட்பு குடும்பம் குடும்பமாக இருந்தாங்க. இப்பையும் குடும்பமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுனால தான் இந்த திருமண வரவேற்பு அழைப்பு விழாவுக்கு வந்து அனைவருமே அலாய்ஸ் குடும்பமாக வந்திருக்காங்க. இதுதான் இந்த அலாய்ஸ் குழுவோட சிறப்பு. இந்த அலாய் ஸ்கூல்மேட்ஸ் குரூப்பில் இந்த எண்பது குடும்பங்களும் ஒரே குடும்பம் மாதிரி தான் வாழ்ந்துட்டு வராங்க. அதனால தான் இந்த திருமண விழாவுக்கும் ஒரே குடும்பம் மாதிரி அனைவரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு இங்கே வந்து இந்த திருமண வரவேற்பு அழைப்பு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இதுலேயும் சென்னையில் இருக்க நட்புக்கு உதாரணமாக இருக்க ராம்கி மாமா அவர்களை போல் இந்த அலாய் ஸ்கூல்மேட்ஸ் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள் இந்த நட்புக்காக என்ன வேணால் செய்யலாம்னு நான் பார்த்த அளவுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்படி சென்னையாக இருக்கட்டும், இல்லை தேனி மாவட்டமாக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், திண்டுக்கல்லாக இருக்கட்டும், இப்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அன்பில் காட்டுறதுல குறைஞ்சவங்களே கிடையாது. இந்த எண்பது குடும்பத்துலேயும் பல துறைகளில் வந்து வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனால் இந்த அலாய்ஸ் குடும்பம்னு வந்துட்டால் எல்லாருமே ஒன்று தான். இப்போ ஒருத்தராக குடும்பத்தில் இருக்க பேர்லாம் சொல்கிறேன். இந்த ஓரத்தில் பார்க்குறீங்க, இந்த தொப்பி வச்சிருக்காரு, இவர் தான் செயின் மாமா. அலாய்ஸ் குடும்பத்தை செயின் போல் பிடிச்சிட்டு இருப்பார்.
கோட் சூட் போட்டு ஸ்டைலாக நிற்கிறாரே அவர் தான் இந்த குரூப்பை உருவாக்குன அட்மின் குமரன் மாமா. என் பக்கத்தில் நிற்கிற இவர் தான் சயின்டிஸ்ட் பாக்கிய செல்வம் மாமா அவர்கள். அப்புறம் நடந்து பேச வராரே இவர் தான் பால் பாண்டி மாமா. எப்படி நிற்கிறாங்களா? அனைவரும் ஒரு குடும்பமாக இருக்க மாதிரியே இருக்கா? அலாய் ஸ்கூல்மேட்ஸோட அரசவை கவிஞர் வந்து நம்மளுடைய பால் பாண்டி மாமா. என் ரைட் சைடில் பக்கத்தில் நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மையப்புள்ளி சத்யசீலன் மாமா. இவங்க தான் மணமேடையில் நிற்கிற நம்முடைய ஜனனி அக்காவும் ராகேஷ் மாமா அவர்களும். இவர் தான் ஸ்டைலாக உட்காந்து செல்ஃபி எடுக்கிறாரே இவர் தான் அனந்தமட்டி ஐயாத்துரை மாமா. இவங்கெல்லாம் பல துறையிலேருந்து மணமக்களை வாழ்த்துறதை பார்க்குறோம். அடுத்ததாக வந்து அலாய்ஸ் குடும்பம் அனைவரும் ஒன்றா நின்று ஃபோட்டோ பிடிக்க நின்றுருக்க தருணத்தை பாருங்கள். அனைவரும் நீ இங்கே உட்காருன்னு அங்கே உட்கார நின்று நில்லுன்னு அப்படின்னு சொல்லி அனைவரும் ஒரு குடும்பமாக மிக சந்தோஷமாக ஃபோட்டோ எடுக்க நின்றுட்டு இருக்காங்க. இதான் அந்த அலாய்ஸ் குடும்பத்தோட குடும்பம். பார்த்தீங்களா? அந்த குடும்பத்தில் நானும் அங்கே நிற்கிறேன். என் பக்கத்தில் நிற்கிறாங்களே அவங்க தான் வந்து ஜனனி அக்காவோட அம்மா டிஐஜி ஆண்டி, காவல்துறையில் அதிகாரியாக இருக்காங்க. பார்த்தீங்களா? அலாய்ஸ் குடும்பமாக இருக்கப்பயே நீங்கள் பார்க்குறப்பயே மன மகிழ்ச்சி வரும். இவ்வளோ நேரமாக நம்ம பார்த்துட்டு இருந்த எல்லாமே அலாய்ஸ் குடும்பத்தோட ஆண்கள் பிரிவு. அடுத்து அலாய்ஸ் குடும்பத்தோட பெண்கள் பிரிவு இதுக்கப்புறம் தான் வந்து நின்று ஃபோட்டோ பிடிப்பாங்க பாருங்கள்.
தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எந்த உறவுமே வேணாம்னு சொல்லி இருக்கிற இந்த காலத்தில் இந்த அலாய்ஸ் குழுவின் மூலமாக புதியதாக ஒரு உறவை உருவாக்கி அண்ணன் தம்பி மாமே மச்சினே போன்ற உறவுகளை வளர்த்து வர்றது இந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் முழு முயற்சி எடுத்த அருமை அட்மின் குமரன் மாமா அவர்களுக்கு தான் இறைவனுடைய அருள் அவருக்கு கிடச்சி இப்படி ஒரு நட்பை உருவாக்கியிருக்கு. அந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லுவோம், அலாய்ஸ் குடும்ப குடும்பத்தாருக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம். அலாய்ஸ் குடும்பம் மட்டும் இல்லை, நம்மளுடைய அட்மின் குமரன் மாமா அவர்களுக்கும் நம்மளுடைய காவல்துறையில் பணியாற்றும் அத்தைக்காகவும் பல மாவட்டங்கள்லேருந்து எத்தனையோ பேர் அவங்க வாழ்த்திக்கிட்டே இருக்காங்க. நாங்களும் வாழ்த்திட்டோம். வாழ்த்திட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோம். தொடர்ந்து வாழ்த்துறவங்கள வாங்க பார்ப்போம். இதில் எத்தனையோ அதிகாரிகள் வந்து இந்த திருமண வரவேற்பு விழாவில் வந்து வாழ்த்துனாங்க. அங்கே அட்மின் குமரன் மாமா நீங்கள் வந்து வாழ்த்துனா மட்டும் பத்தாது, மனசார சாப்பிட்டும் போயிருங்கன்னு சொன்னார். அதனால் யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க, வாங்க சாப்பிட்டு போயிடுவோம். அதனால் நாங்களும் இப்போ சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பிட போன இடத்துல நொங்கு இளநீர் பாயாசம்னு சொல்லி கொடுத்தாங்க. வரப்பே அதை இனிமையாக குடிச்சிட்டு போனதுனால நம்ம திருமண நிகழ்வும் இதுவும் ரொம்பவே இனிப்பாக இருந்துச்சு. இதில் சூலூர்லேருந்து வந்த குட்டசண்டியார் மாமா சும்மா மாமா எப்பயுமே ஒரு இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டார். இன்னைக்கு சாப்பிட்டா யாராலையும் அவரை தடுக்கவே முடியலை. அதே மாதிரி குண்டு செல்வ மாமா வந்தார். அணைப்பட்டி பாண்டியன் மாமா வந்து கலந்துக்கிட்டாரு. எங்களுக்கு அப்புறம் இந்த ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த ராம்கி மாமாவுக்கு நம்ம அலாய் ஸ்கூல் சார்பாக நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். DUEL DAILY NEWS சார்பாகவும் வறிய விளையாட்டு சார்பாகவும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். வாங்க இந்த திருமண விழா தொடர்ந்து காண்போம். நிகழ்வு சிறப்பு. இந்த நிகழ்வு நடந்த இடம் மிக சிறப்பு. இதெல்லாம் ஒரு பழைய கால இடம் மாதிரி நிறைய கற்களால் உருவாக்கப்பட்டு பழைய காலத்தை வரைபடங்கள்லாம் வச்சு வருகை தந்த அனைவருக்கும் வந்து ஐஸ்கிரீம் வெண்ணிலாலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
சாப்பிட்டு வந்து ஆ.
கடையில் வந்து அதிகமாக வச்சுருந்தாங்க. விழா சிறப்பு, விழா நடைபெற்ற இடம் சிறப்பு, அது போக கொடுத்த சாப்பாடு மிக சிறப்பு.